திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருநணா பவானி, பண் காந்தாரம், கொங்கு நாட்டு ஸ்தலம். திருச்சிற்றம்பலம். பந்தார் விரல் மடவாள் பாகமானாகம் பூண்டேரதேறி அந்தாரவணிந்த அம்மானிடம் போலும் அந்தன் சாரல் வந்தார் மட மந்தி கூத்தாடவார் பொழிலில் வண்டு பாட செந்தேன் தெளி ஒளிர தேமாங்கனி உதிர்க்கும் திருநணாவே. நாட்டம் பொழிந்திலங்கு நெற்றியினான் மற்றொரு கை வீணையேந்தி ஈட்டும் துயரறுக்கும் எம்மானிடம் போலும் இலை சுல்கானில் ஓட்டம் தரும் அருவி வீழும் விசை காட்ட முந்துளோசை சேட்டார் மணிகள் அணியும் திரை சேர்க்கும் திருநணாவே. நன்றாங்கிசை மொழிந்து நன்னுதலால் பாகமாய் ஞாலமேத்த மின் தாங்கு செஞ்சடயம் விகிர்தற்கிடம் போலும் விரை சூர்வேற்பில் குன்றோங்கி வன் திரைகள் மோத மயிலாளும் சாரல் செவ்வி சென்றோங்கி வானவர்கள் ஏத்தியடி பணியும் திருநணாவே. கையில் மழுவேந்தி காலில் சிலம்பணிந்து கரித்தோள் கொண்டு மெய்யில் முழுதணிந்த விகிர்தற்கிடம் போலும் இடைந்து வானோர் ஐயகரனே பெருமானருள் என்றென்றாதரிக்க செய்ய கமலம் பொழில் தேனளி தியலும் திருநணாவே. முத்தேர் நகையாளிடமாக தம் மார்மேல் வெண்ணுள் பூண்டு தொத்தேர் மலர் சடையில் வைத்தார்க்கிடம் போலும் சோலை சூழ்ந்த அத்தேனளி உன் களியாலிசை முரளகால தும்பி தெத்தே என முரள கேட்டார் வினை கெடுக்கும் திருநணாவே. வில்லார் வர யாக மானாகம் நானாக வேடம் கொண்டு புல்லார் புற மூன்றும் எரித்தார்க்கிடம் போலும் புலியுமானோ அல்லாத சாதிகளும் அங்களல் மேல் கை கூப்பகடியார் கூடி செல்லாவரோ நெறிக்க செல்லகருள் புரியும் திருநணாவே. காணார் களிற்றுரிவை மேல் மூடி ஆடர ஒன்றரை மேல் சாத்தி ஊனார் தலையோட்டில் ஊனுகந்தான் தானுகந்த கோயிலெங்கோ நானாவித தாழ்விரதிகள் நாமமே ஏத்தி வாழ்த்த தேனார் மலர் கொண்டு அடியாரடி வணங்கும் திருநணாவே. மண்ணீரிலங்கையர்தம் கோமான் வலி தொலைய விரலால் ஊன்றி முன்னீர் கடல் நஞ்சை உண்டார்க்கிடம் போலும் உனை சேர்சியம் அந்நீர்மை குன்றியழலால் விழி குறைய வழியும் ஒன்றில் செந்நீர் பரப்ப சிறந்து கரி ஒளிக்கும் திருநணாவே. மையார் மணி மிடரன் மங்கையோர் பங்குடையான் மனைகள் தோறும் கையார் பலி ஏற்ற கள்வனிடம் போலும் கழல்கள் நேடி பொய்யாமற யானும் பூமியளந்தானும் போற்ற மன்னி செய்யாரெறியாமுருவம் முற வணங்கும் திருநணாவே. ஆடை ஒளி தங்கு அமனே திரிந்துண்பார் அல்லல் பேசி மூடு உருவம் முகந்தாருரை அகற்றும் மூர்த்தி கோயில் ஓடும் நதி சேரும் நித்திலமும் மொய்த்தகிலும் கரையில் சார சேடர் சிறந்தேத்த தோன்றி ஒளி பெருகும் திருநணாவே. கல்வித்தகத்தாள் திரைசூழ் கடற்காழி கவுனி சீரார் நல்வித்தகத்தாள் இனிது உணரும் ஞான சம்பந்த எல்நூ சொல்வித்தகத்தாள் இறைவன் திருநணா ஏத்து பாடல் வல்வித்தகத்தாள் மொழிவார் பழிகிலர் இம் மண்ணின் மேலே. அப்பாலை குடபுலத்தில் ஆரணிந்தார் அமர் கோயில் எப்பாலும் சென்றேத்தி திருநணாவினையிறைஞ்சி பைப்பாந்தல் புனைந்தவரை பரவி பண்டு அமர்கின்ற வைப்பான செங்குன்றோர் வந்தணைந்து வைகினார். திருச்சிற்றம்பலம். இறைவி வேதாம்பிகை அம்மை உடனுரை இறைவர் சங்கமுத நாதேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.